வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மாற்றமடையும் வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று. பல சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம். இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த பாரிய அளவான கடல் அட்டைகள். இலங்கையில் சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை அதிகரிப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவின் கேளிக்கை விடுதியில் துப்பாக்கிச் சூடு, 12 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை மார்ச் மாதம் 10ஆம் 11ஆம் தேதிகளில் தற்காலிகமாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் இடைக்கிடையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இன்று இரவு கிழக்கு கடலோர பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காலை வேளையில் நாடு முழுவதும் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை வவுனியாவில் நடைபெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதோடு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் சமர்ப்பிப்பு, வேட்பாளர்கள் தெரிவு மற்றும் தேர்தலை கையாளுதல் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்படவுள்ளது. எனினும் நிகழ்ச்சி நிரலில் ஏனைய விடயங்கள் என்று தலைப்பிடப்பட்டுள்ள நிலையில் மத்திய செயற்குழு அங்கத்தவர்கள் உட்பட ஒழுக்காற்று நடவடிக்கைகள் உட்படுத்தப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் உரையாடப்படவுள்ளது. பல சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்ய போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிகளுக்கு அமைய இந்த இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தலைமையகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி 4 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் 28 போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் தூத்துக்குடியிலிருந்து இலங்கை கடத்துவதற்காக வாகனத்தில் ஏற்றப்பட்டிருந்த சுமார் 800 கிலோகிராம் கடல் அட்டைகளை இந்திய கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தூத்துக்குடி கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் புதுக்கோட்டை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஜோதிநகர் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த சரக்கு வாகனத்தை சோதனையிட்டனர்.
அதில் பிளாஸ்டிக் கேன்கள் மற்றும் மூட்டைகளில் கடல் அட்டைகள் இருந்தது தெரியவந்தது. அந்த வாகனத்திலிருந்த சுமார் 800 கிலோகிராம் கடல் அட்டைகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இது தொடர்பாக தெரசாபுரத்தை 38 வயதானவரையும் கயத்தாரையைச் சேர்ந்த 47 வயதானவரையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இவை இலங்கைக்கு கடத்த இருந்தது விசாரணையில் தெரியவந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட கடல் அட்டைகள் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவாகியுள்ளது. இந்த விடயமானது போலீஸ் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் அத்துமீறல் தொடர்பான விசாரணை பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உள்ள தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டில் 167 பாடசாலை வயது சிறுமிகள் மாணவர்கள் கருவுற்றதாகவும் 2024ஆம் ஆண்டில் இவ்வாறான 213 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட கர்ப்பிணி சிறுமிகள் மத்தியில் 10 வயது சிறுமியொருவர் உள்ளடங்கியிருந்ததாக சிறுவர் மற்றும் மகளிர் அத்துமீறல் விசாரணை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை 1989ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதியன்று ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகரிக்கப்பட்ட சிறுவர்களின் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின்படி 18 வயதுக்குட்பட்ட அனைவரும் சிறுவர்களாக கருதப்படுகின்றனர். இந்த நிலையில் தகாத முறைக்கு உள்ளாகின்ற சிறுவர்கள் தொடர்பான வழக்குகளை விரைவுபடுத்துவதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கனடாவின் டொரண்டோவின் கிழக்கே உள்ள ஸ்கார்பரோ நகரில் உள்ள கேளிக்கை விடுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் சுமார் 12 பேர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்தவர்கள் 20 முதல் 50 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் அவர்கள் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூடு 2 நபர்களால் நடத்தப்பட்டதாகவும் சந்தேக நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து தப்பியோடிய சந்தேக நபர்களை அந்நாட்டு போலீசார் தேடி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. மாற்றமடையும் வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று. பல சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம். இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த பாரிய அளவான கடல் அட்டைகள். இலங்கையில் சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை அதிகரிப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவின் கேளிக்கை விடுதியில் துப்பாக்கிச் சூடு, 12 பேர் காயம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.